السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், நற்பாக்கியம் பெற்ற உம்மத்தினர் நம் அனைவர் மீதும் எல்லா காலமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் பேரருளால் புனித ஜும்மாவுடைய தினத்தில் இறை இல்லத்தில் அல்லாஹ் நம்ம எல்லாம் ஒன்று கூட செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் மக்கள் பல்வேறு கொள்கைகளை கொண்டவர்களாக, பல்வேறு நம்பிக்கைகளை கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரவர்களும் அவரவர்களுடைய கொள்கையில் சற்று கூடுதலாக நம்பிக்கை கொண்டவர்களாக அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை இந்த நம்பிக்கையின் வழியாக கடவுளுடைய உறுதியை உள்ளத்தில் நிறுத்தி கொண்டு அதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். அந்த கடவுளுடைய நம்பிக்கையினால் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் மேம்படும் என்கின்ற உறுதி நிலைப்பாட்டோடு அவரவர்கள் அவரவர்களுடைய வழிபாடுகளை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலக வாழ்க்கையில் யாருக்கும் எதற்கும் தடை இல்லை. அவரவர்களுடைய அடையாள கோட்பாட்டுகளோடு அவர்களுக்கென்று விதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வரைமுறையில் அவர்கள் தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நடைபயணமாக செல்பவர்கள் இருக்கின்றார்கள், வாகனங்களில் செல்பவர்கள் இருக்கின்றார்கள். அவரவர்களுடைய அந்த கொள்கையினுடைய உறுதிப்பாடுகளில் நம்பிக்கையை அவர்கள் ஆழமாக தெளிந்து வைத்திருக்கின்றார்கள். இதன் வழியாக நாம் கடவுளை அடையலாம் என்று சொல்லி, இதற்கு நாம் மனிதம் என்கின்ற அடிப்படையில், கொள்கைகள் என்கின்ற ரீதியில், அவரவர்களுடைய மத உரிமை, மத வழிபாடு என்கின்ற அடிப்படையில் எந்த விதமான இடையூறும் யாருக்கும் எதற்குமே கிடையாது. ஆனால் ஒரு சில வன்மங்களை கக்குவதின் வழியாக, ஒரு சில வார்த்தைகளை வெளிக்கொண்டு வருவதின் விளைவாக அவரவர்களுடைய மத கோட்பாடுகளை துன்புறுத்துதல், அவரவர்களுடைய வழிபாட்டு தலங்களை கேவலப்படுத்துதல், இது போன்ற இழி செயல்களில் ஈடுபடுவதின் விளைவாக மக்களுக்கு மத்தியில் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதன் வழியாக குளிர் காய்வதெல்லாம் இன்றைக்கு சகஜ நிலையாக பார்க்கப்படுகின்றது. ஒருவர் ஒரு போக்கில் சென்று கொண்டிருக்கின்றார். அந்த போக்கிலேயே அவர்களை விட்டுவிட்டால் எந்த விதமான இடையூறும் யாருக்கும் எதற்குமே இல்லை. ஆனால் இன்றைக்குண்டான காலகட்டம் எப்படி தெரியுமா நகர்ந்து கொண்டிருக்கின்றது? அந்த வழியில் குறுக்கிட்டு அவர்கள் எப்படி இந்த வழியில் செல்லலாம், இது எங்களுடைய வழியாகிற்றே என்று சொல்லி அந்த வழியை தடைப்பதற்கும் அந்த வழியை உடைப்பதற்கும் தடை போடுவதற்கும் உண்டான ஒரு சூழ்ச்சிகளை இன்றைக்கு பல்வேறு உலகளாவிய அளவில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் இஸ்லாமியர்களுக்கென்று, அவனை ஏற்றவர்களுக்கென்று சில நடைமுறைகளை சொல்லி காட்டுவான். பொதுமக்களுக்காக, அனைத்து உலக மக்களுக்காக வேண்டியும் சில விஷயங்களை அல்லாஹு தஆலா பேசுவான். அந்த அடிப்படையில் யூதர்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது, வமின் அஹ்லில் கிதாபி மன் இன் தஅமன்ஹு பிகின்தாரின் யுஅத்திஹி இலைக். வேதக்காரர்களில் சிலர் இப்படியும் இருக்கின்றார்கள். எப்படி தெரியுமா?
அவர்களிடத்தில் ஒரு குவியலையே நீங்கள் கொடுத்து வைத்திருந்தாலும் நம்பிக்கையாக நாணயமாக அவர்கள் நடந்து கொண்டு அவர்களிடத்தில் நீங்கள் அமானிதமாக கொடுக்கப்பட்ட அந்த பொருளை நீங்கள் மீண்டும் கேட்கின்ற பொழுது அவர்கள் யுஅத்திஹி இலைக்க, உம்மிடமே அதை திருப்பி அவர்கள் அழகான முறையில் நிறைவேற்றுவார்கள். இப்படியும் சிலர் இருக்கின்றார்கள். وَمِنْهُمْ مَنْ يَأْمَنُهُ بِدِينَارٍ, இப்படியும் வேதக்காரர்களில் ஒரு சிலர் இப்படியும் இருக்கின்றார்கள். அவர்களிடத்தில் நீங்கள் ஒரே ஒரு பொற்காசை மட்டும் கொடுத்துவிட்டு அதை நீங்கள் கேட்க போனால் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், கெஞ்சிக் கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய உரிமையை நீங்கள் வாங்குவதற்காக, உங்கள் உரிமையை நீங்கள் நிலைநாட்டுவதற்காக நீங்கள் கொடுத்தது ஒரே ஒரு தீனார். அந்த தீனாரை வாங்குவதற்காக அவர்களிடம் இல்லாமா தும்தாலேஹி காயிமா, கால்கடுக்க நின்று நின்று அவர்களிடத்தில் கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்று சொல்லி எந்த அளவிற்கு கெஞ்ச வேண்டுமோ நிற்க வேண்டுமோ அந்த அளவிற்கு கெஞ்ச வைத்து அதற்கு பிறகு நிறைவேற்றுபவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய இப்படி நடந்து கொள்வதற்கு காரணம் காலு லைஸ அலைனா ஃபில் உம்மியீன சபீல், ஒண்ணுமே தெரியாத மக்களுக்கு மத்தியில் நம்ம இதெல்லாம் பண்றது நமக்கு தப்பே இல்லை என்று சொல்லி அவர்கள் பிதற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களுக்கு மத்தியில் இது போன்று நடந்து கொள்வது நமக்கு எந்த விதமான இடையூறும் இல்லை, நமக்கு மக்களை துன்புறுத்துவதில் எந்த விதமான தவறும் இல்லை என்று சொல்லி அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். லைஸ அலைனா ஃபில் உம்மியீன சபீல், எந்த வழியும் இல்லை இப்படி நடந்து கொள்வதற்காக. இப்படி நடந்து கொள்வதனால் நமக்கு எந்த விதமான வழியும் ஏற்பாடும் குறுக்கீடும் வரப்போவதில்லை என்று சொல்லி அவர்கள் விளங்கிக் கொண்டு பேசுகின்றார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், வயகூலூன அலல்லாஹில் கதிப வஹும் யஅலமூன், தெரிந்து கொண்டே அவர்கள் பொய் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுவான். இன்றைக்கு உலகளாவிய அளவில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை கவனிக்கின்ற பொழுது யூதர்களுடைய நடைமுறைகள், மக்களுடைய உயிர்கள் எல்லாம் அது ஒரு காய்கறி போல, அதை அடிப்பதாலோ அறுப்பதாலோ அவர்களை கொல்லுவதாலோ எந்த விஷயம் ஏற்படுவது எந்த விஷயமும் ஏற்பட போவதில்லை, நம்மின் மீது எந்த குற்றமும் பிடிக்கப்பட போவதில்லை என்று சொல்லி அவர்கள் விளங்கிக் கொண்டிருப்பதனால் தான் இந்த அளவிற்கு அக்கிரமும் அழிச்சாட்டியமும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இதுபோல உலகளாவிய அளவில் நாம் பரந்து கிடக்கின்ற எல்லா சூழல்களையும் நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக இந்திய தேசத்தில் இந்த மண்ணில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பெரும்பான்மையினராக இருப்பவர்கள் எந்த அளவிற்கு வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது, கேள்விப்படுகின்ற பொழுது, அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லக்கூடிய ஒரு சில வசனங்கள், யுரீதுன யுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், அல்லாஹ்வுடைய ஒளியை, இஸ்லாம் என்கின்ற அந்த ஒளியை அவர்கள் தங்களுடைய வாய்களால் ஊதி அணைப்பதற்கு நாடுகின்றார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன், அவர்கள் வெறுத்தாலும் சரி, அவர்கள் எப்படிப்பட்ட வெறுப்புணர்வை கக்கினாலும் சரி, அல்லாஹ் அவனுடைய ஒளியை முழுமைப்படுத்தியே தீருவான் என்று சொல்லி அல்லாஹ் அருள்மறையில் சொல்லி காட்டியிருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர்களை மனிதர்களாக பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி தருகின்றது. அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்களாக இருந்தாலும் சரி, நீ நீதமாக நடந்து கொள்ள அவர்களிடத்தில் அவர்களிடத்தில் உனக்கு பழிவாங்குவதற்கு சக்தி இருந்த பொழுதிலும் கூட அவர்களை பழிவாங்க வேண்டாம், நீ நீதமாக நடந்து கொள். உன்னிடத்தில் தவறே இல்லை என்றாலும் உன்னிடத்தில் உண்மை இருக்கின்றது என்று சொன்னால் அந்த இடத்தில் நீ உண்மையை மட்டுமே நீ பேசு, நீதமாக நடந்து கொள் என்று சொல்லி அவர்கள் மீது இருக்கின்ற அந்த வெறுப்பு உணர்வின் காரணமாக அவர்கள் மீது வன்மத்தை நீ கக்கி விடாதே, அந்த இடத்திலும் நீ நீதத்தை நிலைநாட்டு என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுவான். ஈமான் கொண்டவர்களே என்று அல்லாஹ் அழைப்பான். ஈமான் கொண்டவர்களே, கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி ஷுஹதா லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் நீதத்தையே நிலைநாட்டுங்கள், நீங்கள் நீதத்தையே நிலைநாட்டுங்கள். வலா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின், ஒரு கூட்டத்தாரின் மீது இருக்கின்ற அந்த வெறுப்பின் காரணமாக அவர்கள் மீது வெறுப்புணர்வை நீங்கள் கக்கிவிட வேண்டாம். நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளாத முறையை நீங்கள் கையாள வேண்டாம். இஅ்திலு, நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். ஹுவ அக்ரபு லித்தக்வா, அதுதான் இறையச்சத்திற்கு ரொம்பவும் நெருக்கமானது என்று அல்லாஹு தஆலா அருள்மறை குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி வருகின்ற காலம். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம், இஸ்லாம் பெருகி வந்திருக்கின்ற சூழல். ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆலோசிக்கின்றார்கள் ஒரு விஷயம்.
ஏழ்மை நிலையில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களை கண்டறிய வேண்டும். அவர்களை கண்டறிந்து அரசு ரீதியில் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அரசு ரீதியிலேயே அவர்களுக்கு தேவையான உடைமைகளை அவர்களுக்கு உதவியாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆலோசிக்கின்றார்கள். யார் பசியில் இருக்கின்றார்கள், யார் பஞ்சத்தில் இருக்கின்றார்கள், யார் ரொம்பவும் வறுமை நிலையில் இருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் கணக்கெடுப்பு செய்ய சொல்கின்றார்கள். அப்போ ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆலோசனை சொல்கின்றார்கள். அமீருல் முஃமினீன் அவர்களே, ஒரு சின்ன ஒரு ஆலோசனை. கணக்கெடுப்பின் போது ஆரம்ப காலத்துல யார் இஸ்லாத்துக்கு வந்தாங்க, ஆரம்பத்துல இஸ்லாத்துக்கு வந்தவங்க ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க இல்லையா? எதிரிகளால் அடிவாங்க அடிபட்டு அவர்கள் ரத்தம் சிந்தி அவர்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருப்பார்கள். எனவே கணக்கெடுப்பின் போது அந்த கேட்டகரி எல்லாம் பிரிச்சு அவர்களுக்கு உதவியில கொஞ்சம் கூட, அதற்கடுத்து சலுகைகள், அதற்கடுத்து சலுகை, இப்படி அடுத்தடுத்த சலுகைகளை கொடுக்கலாமே என்று சொல்லி ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆலோசனை கூறிய பொழுது ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பசியில் எங்கே மதம் இருந்தது, பசியில் பஞ்சத்தில் ஏன் நாம் மதம் பார்க்க வேண்டும், மதம் பார்த்து வருவதா பசி, ஒரு முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவன் என்று சொல்லி பார்க்க வருவதா வறுமை? இல்லை. மக்கள் எல்லோரும் இந்த மதீனாவில் இந்த சிட்டியில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ, இந்த நகரத்தில் யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சமமான முறையில் உதவி போய் சேர வேண்டும். அதிலே யார் அதிக வறுமையில் கோட்டின் கீழ் இருக்கின்றார்கள் என்று சொல்லி கணக்கெடுப்பு நடத்துங்கள். கணக்கெடுப்பில் முதலாவது வந்தது ஒரு யூத பாதிரி. ஒரு யூத பாதிரி ரொம்பவும் கடுமையான பசியிலும் வறுமையிலும் வாடிக்கொண்டிருக்கின்றார். அவருக்கு உதவியை போய் நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஆட்சியில் நிலைநாட்டுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி இஸ்லாம் தன்னுடைய ஆட்சியின் போது பொதுமக்கள் அனைவரிடத்திலும் நல்ல முறையில் நீதமான முறையில் நடந்து வந்தது என்பதற்கு பலவிதமான சான்றுகளை நாம் பார்க்கலாம். ஹைபர் யுத்தம், ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஹைபர் யுத்தம் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு நடைபெறுகின்றது. யூதர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக சில கிளர்ச்சிகளை தூண்டி முஸ்லிம்கள் அவர்கள் எப்படி நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், எப்படியெல்லாம் அவர்கள் சில தந்திரங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி பொய் பிரச்சாரம் செய்து அருகில் இருக்கக்கூடிய ரோமானிய மக்களிடத்தில் சென்று போய் இஸ்லாத்தை பற்றி சில தவறான பேச்சுக்களை அவர்களிடத்தில் சொல்லி அவர்களிடம் போர் புரிவதற்குண்டான சில விஷமத்தன்மைகளை கையாளுகின்றார்கள். இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எட்டிய போது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெரும் படையோடு யூதர்களை கைபர் களத்திற்கு தாக்குவதற்கு போர்க்களத்திற்கு செல்கின்றார்கள். கைபர் களம் யூதர்களுக்கு மத்தியில் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போரில் கலந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை அல்லாஹு தஆலா தருகின்றார். யூதர்கள் நன்றாக விளங்கினார்கள், முஸ்லிம்களை நேருக்கு நேர் நின்று சந்தித்தால் நம்மால் வெற்றி கொள்ள முடியாது, முஸ்லிம்களை நேருக்கு நேர் நின்று சந்தித்தால் நம்மால் அதனை வெற்றியாக கொண்டாடவும் முடியாது, வெற்றி கொள்ள முடியாது. இப்போ என்ன செய்யலாம் என்று சொல்லி சூழ்ச்சி செய்து அந்த கைபர் யுத்தத்திலிருந்து திரும்பி வருகின்ற பொழுதுதான் என் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்து அளிப்பதற்காக விருந்து ஏற்பாடு செய்து ஒரு யூத பெண்மணி அழைத்து என் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விஷம் தோய்ந்த விஷத்தை கலந்து இறைச்சியை கொடுக்கின்றார். ஒரு கடி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உணவையும் சாப்பிட்டு விடுகின்றார்கள். விஷம் தொண்டைக்கு கீழே இறங்குகின்றது. அதுவரை ஒன்றும் செய்யவில்லை என்றாலும் தன்னுடைய மரண நேரத்தில் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய வார்த்தை, கைபர் யுத்தத்தில் சாப்பிட்ட விஷம் இன்று என் தொண்டையை கிழக்கின்றது ஆயிஷா என்று சொல்லி ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வார்த்தைகள். இப்படி விஷம் வைத்து இப்படித்தான் இஸ்லாத்தை சாய்க்க வேண்டும் என்றெல்லாம் தந்திரம் செய்தார்கள். ஒரு பக்கம் யூதர்கள் இப்பொழுது முஸ்லிம்களிடம் தோல்வியுற்று மண்டியிட்டார்கள். இப்போ யூதர்களிடம் முஸ்லிம்கள் பிரம்மாண்டமாக ஒரு பெருவாரியாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அவர்கள் தங்களுடைய ஆட்சிக்கு கீழே குடியமர்த்தப்படுகின்றார்கள். யூதர்கள் இஸ்லாமியர்களுடைய ஆட்சிக்கு கீழ் குடியமர்த்தப்படுகின்றார்கள். இப்போ இவர்களிடம் சுதந்திரமாக வாழ்வதற்கு என்ன செய்யலாம் என்கின்ற சில ஆலோசனைகளுக்கு மத்தியில் அவர்களிடம் வரி வசூலித்து அவர்களுடைய வாழ்க்கை போங்கை அவர்கள் நல்ல முறையில் வாழ்ந்து கொள்ளட்டும், அவர்கள் நமக்கு நமக்கு என்ன தேவையோ அந்த வரியை அவர்கள் ஆண்டுதோறும் செலுத்திவிட்டால் போதும் என்று சொல்லி ஆலோசனை செய்யப்படுகின்றது. ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமிக்கின்றார்கள். அவர்களிடம் யூதர்களிடம் சென்று வரி வசூலித்து வருவதற்காக ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமனம் செய்கின்றார்கள்.
ஆண்டுதோறும் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட பொறுப்பு கொடுத்துட்டாங்கல்ல, இவ்வளவு வரி வசூல் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கணக்கு போட்டு போய் அவ்வளவு வரியை வசூல் பண்ணிட்டு வாங்க என்று சொல்லி ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யூதர்களிடம் செல்கின்றார்கள். செல்லும் பொழுது வரவேற்று பிரம்மாண்டமான ஒரு விருந்து கொடுத்து பெண்கள் எல்லாம் அணியக்கூடிய நகைகள்ல உயர்ந்த நகைகள், பார்ப்பதற்கே கவரக்கூடிய அந்த நகைகளை எல்லாம் ஒன்று திரட்டி ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கண்ணுக்கு முன்னாலே இப்படி வைக்கிறாங்க. வச்சுட்டு, இது எங்கள்கிட்ட ஒரு அன்பளிப்பு நாங்க உங்களுக்கு தரோம், நீங்க இவ்வளவுதான் வரி வசூல் என்று சொல்லி இவ்வளவு தொகை நீங்கள் வசூல் செய்ய வேண்டாம், நாங்க எவ்வளவு தரமோ அதை வாங்கிட்டு நீங்க போங்க, இவ்வளவுதான் கொடுத்தாங்கன்னு சொல்லி நீங்க கணக்கு காட்டிக்கோங்க என்று சொல்லி ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு பெரிய பண முடிப்பை, அந்த நகை முடிப்பை தருகின்றார்கள். அதுக்கு பேர் அன்பளிப்பு என்று அவர்கள் சொன்னாலும் நமக்கு தெரியும் அது லஞ்சம். லஞ்சம் கொடுக்கறாங்க. நீங்க நாங்க தர்றதை வாங்கிட்டு போய் நீங்க அங்க போய் இஸ்லாத்தினுடைய ஆட்சியில அங்க யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் கொடுத்துருங்க, இதெல்லாம் இவ்வளவுதான் கொடுத்தாங்கன்னு சொல்லி நீங்க சமாளிச்சுக்கோங்க என்று சொல்லி அவர்கள் கைமடக்கு செய்கின்றார்கள். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசிய வார்த்தை வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுவார்கள். இந்த பூமியில், இந்த பூமிக்கு மேல நான் என் உயிரை விட யாரை அதிகமாக நேசிக்கின்றேனோ அப்படிப்பட்ட உயர்ந்த என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் இங்க வந்திருக்கிறேன். நான் யார்கிட்ட வந்திருக்கேன் தெரியுமா? இந்த பூமிக்கு மேல நான் யாரை அதிகமாக வெறுக்கின்றேனோ அப்படிப்பட்ட மக்களிடத்துல நான் வந்து நிற்கிறேன். இவ்வளவு வெறுப்பு இருந்த பொழுதிலும் கூட நான் உங்கள்கிட்ட எந்த விதமான தவறான வார்த்தையும் பேச மாட்டேன், நான் எதுவும் செய்ய மாட்டேன். ஆனா நீங்க இப்படி எல்லாம் தர்றதையும் நான் போய் வாங்கிட்டு போறதாக இல்லை. ஃபைன்னஹா சுஹ்துன், அது பாவமான காரியம். ஃபைன்னா லா நஅகுலஹா, நாங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி எல்லாம் நாங்க வந்து பொருளை சேகரித்து அங்க போய் கொடுத்து நாங்க இதெல்லாம் எடுத்து சாப்பிடுற அளவுக்கு நாங்கள் கேவலமானவர்கள் அல்ல என்று சொல்லி ஒரு உயர்தரமான வார்த்தைகளை பேசிய பொழுது அந்த யூதர்களுடைய நாவுகள் பேசிய வார்த்தை வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பிஹாதா காமத்தி சமாவாத்து வல் அர்து, இதனாலதான் இந்த வானமும் பூமியும் நிலைச்சிருக்குது அழியாம. முஸ்லிம்கள் இப்படி நீதமாக நடந்து கொள்வதனுடைய விளைவால் தான் இந்த வானமும் பூமியும் அழியாமல் இன்று வரை நிலைத்திருக்கின்றது என்று அவர்கள் பேசிய, யூதர்கள் பேசிய வார்த்தைகள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறி குறிப்பிடுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படி அல்லாஹு தாலா குர்ஆன்ல நீதமாக நடந்து கொள்வது, ஆட்சி நம் கையில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், எதிரி அவன் எதிரியாக இருக்கின்ற பொழுதிலும் கூட வலா எஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின், ஒரு வெறுப்பு உணர்வு இருந்த பொழுதிலும் கூட உன் வெறுப்பின் காரணமாக ஒரு நிலை வருகின்ற பொழுது அவனிடத்தில் நீ நீதம் தவறி நடந்து கொள்ள வேண்டாம், நீ நீதமாகவே நடந்து கொள் என்று சொல்லி அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்கு சொல்லுகின்ற இந்த உபதேசம். முஸ்லிம்கள் இன்றைக்கு அவரவர்களுடைய வழிபாட்டு தலங்களில் அவரவர்கள் தங்களுடைய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றிக் கொண்டிருந்த பொழுதும் கூட ஒரு சில பள்ளிவாசல்களை காரணம் காட்டி, இந்த பள்ளிவாசல் இதற்கு முன்பாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, இப்படியெல்லாம் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக முகலாயர்களுடைய ஆட்சி காலத்தில் இது இப்படியெல்லாம் இருந்தது என்று சொல்லி பள்ளிவாசல் மீதே குறிப்பிட்டு பள்ளிவாசலையே ஒரு பார்வை பார்த்து கொண்டே இருந்து அந்த பள்ளிவாசலை அபகரித்து அந்த பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் அபகரிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்னவெல்லாம் ஆட்சி நம் கையில் இருந்தாலும் எப்படியெல்லாம் வேண்டுமானாலும் நான் நடந்து கொள்ளலாம் என்பது அல்ல. குறிப்பாக கடந்த வாரங்களில் நாம் அந்த உத்தரப்பிரதேசத்துல அந்த ஷாஹே ஜாமா பள்ளி, அந்த பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலினுடைய கட்டமைப்பு கோயிலுக்கு கீழே அதற்கு முன்பாக ஆரம்ப காலத்தில் கோயில் இருந்ததாகவும் அதற்கு சாமி சில உருவ சிலைகள் எல்லாம் இருக்கின்றது என்பதாகவும் வழக்கு தொடுத்து அந்த பள்ளியை இன்றைக்கு அபகரிப்பதற்குண்டான முயற்சிகளில் இன்றைய அரசாங்கம் முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கின்றது. அதையும் தாண்டி அஜ்மீர் மிகவும் பிரசக்தி பெற்ற அந்த தர்கா, ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்டி ரஹிமஹுல்லா அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த தர்கா, அதுவும் கோயில் இடிக்கப்பட்டுத்தான் அந்த தர்கா வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தர்காவிற்குள்ளே செல்லுகின்ற பொழுது அதனுடைய கட்டிட வேலைப்பாடுகள் எல்லாம் ஒரு கோயில் அமைப்பை போன்று இருக்கின்றது என்று சொல்லி வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள். அந்த வழக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா கூறுகின்றான், எவ்வளவுதான் நீங்கள் இந்த இஸ்லாத்தின் மீது வெறுப்புணர்வை கக்கி கக்கி அந்த வெறுப்புணர்வை வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தாலும் அல்லாஹ் இந்த இஸ்லாம் என்கின்ற அந்த ஒளியை அழகான முறையில் பூர்த்தி செய்து கொண்டே இருப்பான். எவ்வளவுதான் நீங்கள் வெறுத்தாலும் சரியே என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டிருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எந்த அளவிற்கு வெறுப்பு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டாலும் இஸ்லாம் என்கின்ற அந்த ஒளி முழுமை அடைந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் நாம் நம்மளுடைய விஷயங்களில் கவனமாக கையாளுவதை, நம்மளுடைய ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட உரிமையையும் சரியான முறையில் நிலைநாட்டுவதையும் அவரவர்களுக்குண்டான ஆவணங்களை சரியாக வைத்துக் கொள்வதிலும் நாம் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் முழு இஸ்லாத்தோடு பாதுகாப்போடு இந்த தேசத்தில் வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.